இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாகா த சென்னை சில்க்ஸ்.
உச்சநீதிமன்றம் இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு கிடைத்திருக்கிற வெற்றியாக நாம் பார்க்கணும். கடந்த 3ஆம் தேதி மதுரையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கூட்டாட்சி கோட்பாடுகளை பாதுகாக்கக்கூடிய, மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய மாநாடு என்பது கருத்தரங்கு நடைபெற்றது. அதில் மாநில முதல்வர் MK Stalin கலந்து கொண்டார்கள். கேரள முதல்வர் பினராயி விஜயன் கலந்து கொண்டார். கர்நாடகத்தினுடைய அமைச்சர் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த கருத்தரங்கில் திமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி மற்றும் ஒட்டுமொத்தமாக மாநில உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு மகத்தான கருத்தரங்கம் என்பது 3ஆம் தேதி நடைபெற்றது. இன்று உச்சநீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது தமிழ்நாடு கவர்னர் மட்டுமல்ல, ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாக செயல்பட்டு வரக்கூடிய அனைத்து ஆளுநர்களுக்கும் மண்டையில் அடித்த மாதிரியான ஒரு தீர்ப்பு என்பது. குறிப்பாக ஒரு ஆளுநர் எப்படி நடந்துக்கணும், ஒரு ஆளுநரை பொறுத்தவரையில் ஒரு அரசியல் கட்சி பிரதிநிதி அல்ல. ஆனால் தமிழ்நாட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் பாஜக தலைவர் மாதிரி, RSS தலைவர் மாதிரி செயல்பட்டார் ஒழிய கவர்னராக அவர் செயல்படவில்லை. ஆளுநர் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி அல்ல, அரசியல் சட்டத்தின் மூலம் நியமனம் செய்யக்கூடிய ஒரு பதவி. ஒரு ஆளுநராக அவர் பதவியேற்கிற போது அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி ஏற்றுத்தான் அவர் பதவியேற்கிறார். ஆகவே அவர் அரசியல் சட்டத்தை விசுவாசமாக இருக்க வேண்டும் உச்சநீதிமன்றம் உறுதியாக சொல்லியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து மாநில அரசு சட்டமன்றத்தை நிறைவேற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களை ஆளுநர் திருப்பி அரசுக்கு அனுப்பினா, அரசு மீண்டும் சட்டமன்றத்தில் அந்த தீர்மான மசோதா நிறைவேற்றி மீண்டும் அனுப்பினால் ஒரு மாதத்திற்குள்ளாக ஆளுநர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக அவர் ஒப்புதல் அளிக்க மறுத்த 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் தன்னுடைய 142 விதியின் அடிப்படையில், ஒரு சிறப்பு அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் 10 மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் அளித்து என்பது பாராட்டுக்குரியது, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. குறிப்பாக இந்த ஆளுநருடைய தவறான நடவடிக்கைகளை கண்டித்தது மட்டுமல்ல, சுட்டிக்காட்டியது மட்டும், எதிர்காலத்தில் ஆளுநர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் வழிகாட்டுதல் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. ஆளுநர் அரசியல் சட்டத்தின் மீது உறுதியேற்று உறுதிமொழி ஏற்றுதான் அவர் பதவியேற்கிறார். அப்படி பதவியேற்கிற போது ஆளுநர் அரசியல் சட்டத்திற்கு விசுவாசமாக இருக்கணும், சட்டமன்ற முடிவின் அடிப்படையில் அவர் நடந்து கொள்ளணும். அடுத்து ஒரு ஆளுநர் அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது, அரசுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று அந்த தீர்ப்பு சொல்லுகிறது. ஆளுநர் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடாது, பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய அடிப்படையில் ஆளுநர் செயல்படணும். குறிப்பாக ஆளுநர் அவர் பதவியேற்ற பிறகு ஒரு அரசுக்கு உதவி செய்யக்கூடிய, ஒரு தத்துவார்த்த உதவியாக ஜனநாயக ரீதியாக நடந்து கொள்ளணும். அவர் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை குந்தகம் விளைக்கக்கூடியது. எந்த காரணத்துக்கொண்டும் ஆளுநர் ஒரு அரசியல் கட்சி பிரதிநிதி நடந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுகிற போது அப்படி நடுநிலைமையாக நீதிபதியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை பொறுத்தவரையில் அவர் பொறுப்பேற்ற காலத்திலிருந்தே ஜனநாயக விரோதமாக பாஜகவினுடைய தலைவராக, RSS தலைவராகத்தான் அவர் இயங்கி வருகிறார். மாறாக ஆளுநராக அவர் செயல்படவில்லை. குறிப்பாக இந்த பிரச்சனை இருக்கும்போது மாநில அரசு தொடுத்த, தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுத்தாங்க, கேரளா அரசு வழக்கு தொடுத்தாங்க, பஞ்சாப் அரசு வழக்கு தொடுத்தாங்க. ஒட்டுமொத்தமாக உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அரசியல் சட்ட அமர்வு என்பது அளித்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இத்தகைய ஆளுநர் நடவடிக்கை தவறானது என்று தமிழ்நாடு ஆளுநருடைய மண்டையில் அடித்த மாதிரி தீர்ப்பு வந்த பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சொல்ல விரும்புகிறேன், தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்கள் ராஜினாமா செய்யணும். அவர் ராஜினாமா செய்ய மறுத்தால் மத்திய அரசாங்கம் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாகா த சென்னை சில்க்ஸ்.